ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்குமே வணக்கம். மாடி தோட்டத்தில் தொட்டியில் வளர்கிற செடிகள் நல்லா செழிப்பாக வளர்கிறதுக்கு நம்ம ஒரு சில குறிப்புகளை தெரிஞ்சுக்கலாம். நம்ம சப்ஸ்கிரைபர் சகோதரி தனலக்ஷ்மி அவர்கள், என் ரோஜா செடி ஸ்டெம் வந்து குச்சி போல் இருக்குது, அது நல்லா தடிமனாக ஆகிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கமெண்ட்டில் கேட்டிருந்தாங்க. ஒரு ரோஜா செடியோட அடித்தண்டு நல்லா திக்காகணும்னா இப்போ பாருங்கள், நடவு செய்யும்போது இந்த ரோஜா செடி 2 மாதத்துக்கு முன்னாடி ரொம்ப சின்ன செடியாக வீக்காக தான் இருந்தது. இப்போ 2 மாதத்துக்குள்ளே எந்த அளவுக்கு திக்காக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி பேசில் ஸ்டெம்மும் வந்திருக்கு. இந்த ஸ்டெம் நல்லா திக்காகணும்னா இதுக்கு நிறைய பக்க கிளைகளும் உருவாகணும். பக்க கிளைகள் உருவாகி இந்த மாதிரி சின்ன சின்ன கிளைகளோட இலைகளோட நல்லா இருந்தால் தான் அந்த ஸ்டெம் வந்து திக்காகும். அப்போ நம்ம இந்த மாதிரி கிளைகளெல்லாம் கட் பண்ணி விடக்கூடாது. இப்போ கூட நம்ம நினைக்கலாம், இந்த செடியை பாருங்கள், இதை இது வரைக்கும் கட் பண்ணிடலாமே, கட் பண்ணால் இங்கேருந்து அடர்த்தியாக இன்னும் கிளைகள் வருமே அப்படின்னு நம்ம நினச்சி கட் பண்ணக்கூடாது. ஒரு செடியை கட் பண்ணி விட விட அதோட ஸ்டெம் வந்து தடிக்காது. அடியிலேருந்து பேசில் ஸ்டெம் வரும்போது தான் இந்த கிளை வந்து நல்லா தடிக்கும். இந்த மாதிரி நல்ல பேசில் ஸ்டெம்லாம் வரணுன்னா மண்ணை நல்லா லூஸாக வச்சுருக்கணும். தொட்டியோட அளவும் முக்கியம். மண்ணுக்கு நல்ல வேர் பரவுற மாதிரியான உரங்களை நம்ம கொடுக்கணும். கரெக்டாக 2 வாரங்களுக்கு முன்னாடி இந்த ரோஜா செடிக்கு நான் சாம்பலையும் உரமாக கொடுத்தேன், வெங்காயத்தோலையும் உரமாக கொடுத்தேன். அதிலே 1-2 முட்டை ஓடுகளையும் கொஞ்சம் உடச்சி போட்டிருக்கேன். இந்த மாதிரி இயற்கை உரங்களை தாராளமாக மண்ணுக்கு கொடுத்து மண்ணை நல்லா கிளறி விடுறப்போ மண்ணில் அதிக காற்றோட்டத்தன்மையும் நுண்ணுயிர் பெருக்கமும் ஏற்படுது. வெங்காயத்தோலை உரமாக கொடுத்து கரெக்டாக 2 வாரம் தான் ஆகுது. நம்ம தொட்டியில் தானாகவே மிளகாய் செடிகள் அதுக்கப்புறம் தான் முளைச்சிருக்கு பாருங்கள். இந்த மிளகாய் செடிகள்லாம் எவ்வளோ செழிப்பாக நிற்கிது பாருங்கள், எவ்வளோ வேகமான வளர்ச்சி இருக்குது பாருங்கள். நீங்கள் வெங்காயத்தோல் கொடுக்கலாம். உங்ககிட்ட என்ன இயற்கை உரங்கள் இருக்கோ அதை கொஞ்சம் தாராளமாக மாதத்துக்கு ஒரு வாட்டி மண்ணில் போட்டு மண்ணை நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். அப்படி கலந்து விடுறப்ப தான் வேர் வந்து நல்லா பரவும். அதே மாதிரி சம்மரில் 2 வாட்டி நம்ம தண்ணியும் கொடுத்துடணும். அடுத்ததாக நம்ம பார்க்கலாம், அடியிலேருந்து வந்த பேசில் ஸ்டெம் நல்லா உயரமாக வளருது. நமக்கு அவ்வளோ உயரம் தேவையில்ல, நம்ம எப்படியும் கட் பண்ணி விட தான் போகிறோம். குறைஞ்சது நம்ம இந்த அளவுலையாவது வச்சுட்டு கட் பண்ணி விடுவோம்னு வைங்களேன். நான் எதுக்கு கட் பண்ணலைன்னா, கட் பண்ணாமல் இன்னும் கொஞ்சம் வளர்த்தோன்னா தான் இந்த ஸ்டெம் வந்து சீக்கிரம் இன்னும் தடியாகும். அந்த சிஸ்டர் கேட்ட மாதிரி இது தடியாகணும்னா இது இன்னும் கொஞ்சம் நீளமாக வளர்ந்துக்கிட்டே போகணும். வளர்ந்துக்கிட்டே போக போக இது நல்லா தடியாகும். அதுக்கப்புறம் நமக்கு வேண்டிய அளவு இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். இன்னொரு ஒரு முழம் கூட வளரட்டுமே, வளரட்டும். அது வரைக்கும் நம்ம கொஞ்சம் கவனமாக பார்க்கணும். ரொம்ப வெயிட்டாக அது வளர்ந்ததுனாலும் இந்த மாதிரி சரிஞ்சு அப்படியே இந்த இடம் வந்து ஜாயிண்ட் வந்து வீக்காக தான் இருக்கும். இந்த இடத்துல நம்ம லேசாக இது பண்ணாலும் காற்றடிச்சாலும் இது உடஞ்சிரும். அது வரைக்கும் கொஞ்சம் பக்குவமாக இந்த கிளையை வந்து லைட்டாக பிடிச்சி, ரொம்ப பிடிச்சி இழுத்து கட்டினாலும் இந்த இடத்துல ஜாயிண்ட் விட்டுரும்.
ஈஸியாக உடஞ்சி அந்த இடத்துல வர வாய்ப்பு இருக்குது. இதை பக்குவமாக பிடிச்சி நம்ம இங்கே கம்பு நட்டியிருக்கோம் பார்த்தீங்களா, இதில் கட்டி வச்சுட்டு இன்னும் கொஞ்சம் வளரட்டோன்னு விடணும். அது ஓரளவு இன்னும் ஒரு முழம் அளவுக்கு வளர்ந்த அப்புறம் இந்த ஸ்டெம் வந்து நல்லா தடிச்ச அப்புறம் நம்ம கட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கோன்னு நினைக்கிறேன். இதான் நம்ம ரோஜா செடிகளோட வளர்ச்சிக்கு காரணம். ரோஜா இந்த அளவுக்கு செழிப்பாக நல்லா ஸ்ட்ராங்காக வளரணுன்னா நம்ம வீட்டில் கிடைக்கிற இயற்கை உரங்களே போதும். கடையில் உள்ள உரங்களை வாங்கி போட்டு தான் ரோஜா வளர்க்கணும்னு கிடையாது. நம்ம ரோஜா செடிகளுக்கு நான் வீட்டில் உள்ள உரங்களை மட்டும்தான் கொடுக்கேன். இந்த வெங்காயத்தோலை உரமாக கொடுத்த அப்புறம் இங்கே நீங்கள் பார்க்கலாம், இந்த இடத்துலலாம் பாருங்கள் துளிர்களை, இந்த பூக்கள்லாம் காஞ்சி போய் அப்படியே தான் இருக்குது. அதை நான் கட் பண்ணி கூட விடலை. ஆனால் எவ்வளோ துளிர்கள் வந்திருக்கு அப்புறம் பாருங்கள், அந்த பூ காம்புகளில் கூட துளிர் வந்திருக்கு. அடுத்தாப்புல மொட்டு வைக்கிறதுக்கு தயாராகுது பாருங்கள். இப்போ நம்ம நினைக்கலாம் இங்கெல்லாம் கட் பண்ணி விட்டாதான், இன்னும் கேட்டால் இறக்கி கட் பண்ணாதான் இங்கே துளிர் வரும்னுலாம் சொல்லிடுவாங்க வீடியோக்களில். இப்போ பாருங்கள், நம்ம கட் பண்ண கூட இல்லை, பூவை பறிக்க கூட இல்லை, அதுக்குள்ளே கொத்தா துளிர் வந்திருக்கு. இந்த கிளையை கொஞ்சம் பொறுமையாக காத்திருந்து நல்லா தடியாகிற வரைக்கும் வச்சுட்டு அதுக்கப்புறமா தேவையான அளவு வச்சுட்டு கட் பண்ணும்போது தான் வர்ற துளிர்கள் நிறைய எண்ணிக்கையிலையும் வரும். பக்க கிளைகள் அந்த வர்ற கிளைகளும் நல்லா ஸ்ட்ராங்காக வரும். சீக்கிரமாக நம்ம மரமே பெருசாகும். நம்ம இந்த மாதிரி ஸ்ட்ராங்காக ஆகாமல் ஆரம்பத்திலே நம்ம கட் பண்ணி விட்டோம்னு வைங்களேன், சில பேர் சொல்கிறாங்க இந்த மாதிரி நுனியை கட் பண்ணி விட்டுறணும், கிள்ளி விட்டுறணும்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரிலாம் விட்டோம்னு வைங்களேன், துளிர்கள் வந்து எண்ணிக்கையில் கம்மியாக வரும். பக்க கிளைகள் அந்த வர்ற துளிர்களும் ஸ்ட்ராங்காலாம் வராது, பிளைண்ட் ஷூட் மாதிரி கூட வரும். நம்ம நல்ல தடியாக வச்சுட்டு கட் பண்ணும்போது தான் அந்த பக்க கிளைகள் நல்ல புத்துணர்ச்சியோட வேகமாக ஸ்ட்ராங்காகவும் வரும். இப்போ நம்ம அடுத்த குறிப்பை பற்றி பார்க்கலாம். அடுத்தது நித்தியமல்லி வளர்ப்பை பற்றி நம்ம சப்ஸ்கிரைபர் கமெண்ட்டில் கேட்டிருந்தாங்க. இதோட க்ரோ பேக் சைஸ் என்ன, அவங்க பதியம் போட்டு நித்தியமல்லி செடி வச்சுருக்காங்களாம், அந்த பதியத்தை பெரிய சைஸ் க்ரோ பேக்கில் எப்போ நடவு பண்ணணும்னு கேட்டிருந்தாங்க. நம்ம நித்தியமல்லி செடி வந்து 18க்கு 18 இன்ச்சு க்ரோ பேக்கில் இருக்குது. நித்தியமல்லி பதியத்தை வந்து கரெக்டாக பதியம் போட்டு 2 மாதம் ஆனதுமே ஸ்ட்ரெயிட்டாக இந்த மாதிரி 18க்கு 18 க்ரோ பேக்கில் நடவு பண்ணிடலாம். நம்ம நித்தியமல்லி செடி அப்படி வளர்த்தது தான். இப்போ நம்ம பார்க்குறது ஜாதி மல்லி பதியம். இந்த பதியத்தை போட்டு 2 மாதம் ஆகுது. நம்ம இந்த மாதிரி சின்ன தொட்டியில் வச்சுருந்தோன்னா அப்படியே மண் களையாமல் எடுத்து அந்த மாதிரி 18க்கு 18 க்ரோ பேக்கில் நடவு பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், இங்கே நித்தியமல்லி பதியத்தை இந்த வாட்டர் கேனில் நான் போட்டு வச்சுருக்கேன். இந்த மாதிரி பிடுங்கி நம்ம எடுத்தோன்னு வச்சுக்கிடுங்களேன், இதை பிடுங்கி எடுத்து ஸ்ட்ரெயிட்டாக கொண்டு 18க்கு 18 க்ரோ பேக்கில் நடவு பண்ணக்கூடாது. இந்த மாதிரி சின்ன தொட்டியில் நடவு பண்ணி கொஞ்சம் நிழல் பாங்கான இடத்துல ஒரு 2 வாரம் வச்சுட்டு அப்படியே மண்ணு களையாமல் எடுத்து பெரிய தொட்டிக்கு நடவு பண்ணணும். அப்போ தான் அந்த வேர் வளர்ச்சி நல்லாயிருக்கும். இந்த மாதிரி பிடுங்கி எடுத்த பதியங்களை ஸ்ட்ரைட்டாக பெரிய தொட்டியில் கொண்டு நடவு பண்ணோன்னா காஞ்சி போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது.
அடுத்ததாக செடியோட வளர்ச்சிக்கு தடையாக இருக்கிற ஒரு காரணத்தை பற்றி பார்க்கலாம். நம்ம தொட்டிக்கு ஹோல்ஸ் நல்லா போட்டிருப்போம், பார்த்து பார்த்து மண் கலவை செஞ்சுருப்போம், செடிக்கு நல்ல உரங்கள்லாம் கொடுப்போம், 2 வேளை தண்ணி கொடுப்போம், நல்ல பராமரிப்பு கொடுப்போம். அப்பமும் அந்த செடி வளர்ச்சி அப்படியே நின்று போகும். காரணம் வந்து களை செடிகள். களை செடியில் பல விதம் இருக்குது. ஒரு சில களை செடிகள் நல்ல பெரிய அளவில் வளர்ந்தாலும் வேறால் எந்த பாதிப்பும் தொட்டிக்கு ஏற்படாது. சத்துக்களையும் தண்ணியையும் மட்டுமே உறிஞ்சி எடுக்குமே தவிர அந்த செடிக்கு வந்து அதிக அளவில் பாதிப்பு கொடுக்காது. ஆனால் ஒரு சில களை செடிகள் அளவில் சின்னதாக இருந்தாலும் அதோட வேர் வந்து தொட்டிக்கு அடியில் வரைக்கும் போய் தொட்டியோட ஓல்ஸை அடைக்கிற அளவுக்கு அதுக்கு திறனோட இருக்குது. அந்த களை செடியை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். செடிகளுக்கு ரொம்ப ஆபத்தாக இருக்கிறது இந்த மாதிரி புல். இந்த மாதிரி நீளமாக வளருது பார்த்தீங்களா? இந்த மாதிரி புல்லுக்கு வேர் வந்து தொட்டியோட அடி வரைக்கும் போகும். அடி வரைக்கும் போய் அங்கே ஜல்லடை மாதிரி பின்னி தொட்டியோட ஹோல்ஸை கூட அடைச்சிரும். இந்த புல்லுலே ஒரு வகையான கோரை புல் மாதிரி இருக்குது. அதை மட்டும் நம்ம பார்த்த உடனே ரிமூவ் பண்ணணும். இல்லைன்னா அடியில் கிழங்குகள் மாதிரி போட்டு முழுசும் பரவிடும். நம்ம மேலே பிடுங்கி எடுத்தாலும் அந்த பில்லை வந்து ஒழிச்சு கட்டவே முடியாது. அதுக்கப்புறமா நம்ம வச்ச செடிக்கு வளர்ச்சியே இருக்காது. அது ரொம்ப பரவிச்சுன்னா அந்த புல்லையும் ஆரம்பத்தில் நம்ம எடுத்துடணும். அதே மாதிரி இந்த காணா வாழைக்கீரைகள் மாதிரிலாம் இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இதெல்லாம் வளர்ந்தாலும் வேற கொத்தா விட்டு நம்ம செடியோட வேற அப்படியே பரவ விடாமல் அமுக்கிறோம், தடுத்துரும், அப்படியே நெருக்கி தடுத்துரும். இப்போ ஒரு ஜாதி மல்லி இருக்குது, நான் இதை அப்படியே எடுத்து காட்டுறேன். இந்த களை செடிகளுக்கெல்லாம் வேறு எந்த அளவுக்கு பரவி இருக்குன்னு. இப்போ இந்த ஜாதி மல்லி செடியை வேறு பெரிய க்ரோ பேக்கில் நடவு பண்ணுறதுக்காக வச்சுருக்கேன். மண் கலவெல்லாம் தயாராக இல்லை, அதுக்காக தான் வச்சுருக்கேன். அதுக்குள்ளே இந்த மாதிரி நான் வெளியே எடுத்துகிட்டு காட்டுறேன். இப்போ நம்ம பார்க்கலாம், இந்த தொட்டியோட ஷேப்புக்கே அதோட வேரை விட்டு எல்லாம் பரப்பி இருக்கு பாருங்கள். இந்த தொட்டிக்கு அடியில் ஷேப்பு என்ன மாதிரி இருக்கோ அதே ஷேப்பு இங்கே இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி பரப்பி அந்த ஹோல்ஸ்லாம் அடைப்பட்டுச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம செடிக்கு வந்து வளர்ச்சியே இருக்காது. இதை நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். புல்லுக்கு வேற பாருங்கள், ஜல்லடை மாதிரி இருக்குது பாருங்கள், எவ்வளோ கொத்தாக இருக்குது. இங்கே பாருங்கள், கானா வாழைக்கு வேற பாருங்கள், எவ்வளோ கொத்தா கீழே வரைக்கும் போதும் இருக்குது, எவ்வளோ நீளம். நம்ம செடிக்கு இவ்வளோ தான் வேறு இருக்குது. அதில் கூட இன்னொரு புல் இருக்குது.
நம்ம செடிக்கு இவ்வளோ தான் வேர் இருக்குது, மற்ற எல்லாம் அதோட வேறு தான். இப்போ நீங்களே பார்த்துக்கிடுங்க. தொட்டிகளில் இந்த மாதிரி புல்லுலாம் முளைச்சிதுன்னா சின்னதுலேயே பிடுங்கி தூர போட்டுருங்க. செடி நல்லா வளர்கிறதுக்கு வேண்டிய முக்கியமான குறிப்புகளை இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். இந்த குறிப்புகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன், பயனளிக்கும் விதத்தில் அமைஞ்சிருக்கோன்னு நான் நம்புகிறேன். நீங்களும் அப்படி நினச்சிங்கன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் கருத்துக்களையும் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.